Hello friends, welcome to Radhawin Ulagam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டான டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்னடா இது பெருசு பெருசாக இருக்குது, இது பூச்சியா புழுவா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும். இது நீங்கள் பாருங்கள். இதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஹெல்த்தியாக நல்ல குண்டு குண்டுன்னு இருக்குது. பார்க்குறதுக்கு ப்ரான்ஸ் மாதிரியே இருக்குது இல்லையா? நீங்கள்லாம் நினைக்கலாம், ஆஹா இவங்களுக்கு நல்ல அழகான நல்ல குண்டு குண்டுன்னு ப்ரான்ஸ் கிடச்சிருக்குது, இன்றைக்கி இவங்க வீட்டில் பிரியாணியோ 65யோ செய்ய போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க போகிறீங்க. அதுதான் இல்லை. இது வந்து எங்கள் தோட்டத்தில் நான் கலெக்ட் பண்ணி எடுத்தது. இது ஒன்றுமே இல்லைங்க. இது வந்து காண்டாமிருக வண்டாக மாறக்கூடிய இது வந்து ஒரு வகையான புழு. இது வந்து விவசாயத்தையே அழிக்கக்கூடியது, அதாவது தீமை செய்யக்கூடியது. அப்படி என்னடா இது வந்து தீமை செய்ய போகுது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. இது ஒரே ஒரு இந்த புழுவை தென்னை மரத்தில் வந்து இது போச்சுன்னா எப்பேற்பட்ட தென்னை மரமாக இருந்தாலும் அதை குடஞ்சி அதை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிரும். அது மட்டும் இல்லாமல் அந்த தென்னை மரத்தை அழித்து இது வந்து அடுத்து அடுத்து வேறு வேறு தென்னை மரங்களுக்கு வந்து இது போகக்கூடியது. இது வந்து நம்ம எதுவுமே இதை வந்து பண்ண வேண்டாம், தானாகவே இது வந்து உருவாகும். ஆட்டு உரத்துலையோ, ஆட்டு உரம்னா ஆட்டு புழுக்கையிலையோ இல்லை மாட்டு சாணத்துலேயோ இது வந்து தானாகவே உருவாகும். அதனால் நம்ம நேரடியாக ஆட்டு உர சாணத்தையோ ஆட்டு புழுக்கையோ இல்லைன்னா மாட்டு சாணத்தையோ நம்ம நேரடியாக மரங்களுக்கோ இல்லை செடிகளுக்கோ நம்ம போடக்கூடாது. இதை பாருங்கள், இந்த புழுவை பூனையோ நாய் கூட இது வந்து சீண்டாது. அதுகளுக்கே தெரியுது இது வந்து கெடுதல் செய்யக்கூடிய பூச்சி அப்படிங்கிறது, புழுங்கிறது அதுகளுக்கே வந்து தெரிஞ்சிருக்குது. இது பாருங்கள், எங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய இந்த பூனை கூட இதை சீண்டலை. இது ஃபஸ்ட்டு என்னாகும்னா, நம்ம வந்து ஒரு ஆட்டு புழுக்கை வந்து வாங்கி வச்சுருக்கோம், இல்லை ஒரு மாட்டு சாணத்தை வந்து எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து இது வந்து முட்டைகளாக இருந்து இந்த மாதிரி வந்து புழுவாக உருவாயிரும். நமக்கே தெரியாமல் இந்த மாதிரி முட்டையாக இருக்கக்கூடியதையோ இல்லை புழுவாக இருக்கக்கூடியதையோ நம்ம வந்து மரங்களுக்கு நம்ம போட்டோம்னா அது வந்து எந்த மரமாக இருந்தாலும் இது வந்து கெடுதல் தான் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதோட இனப்பெருக்கமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். முதல்ல எங்கள் தோட்டத்தில் இந்த புழுவை பார்க்கும்போது இது என்னடா புழு, இதுவும் ஒரு வகையான மண்புழுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இதை நான் விட்டுட்டேன் நான். ஆனால் அதனால் இது என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களுடைய 4-5 தென்னை மரத்தையே இது வந்து வேரோடு சாய்ச்சிருச்சு. அதுக்கப்புறம்தான் நம்ம உரம் போடுறோம், தண்ணியும் விடுறோம், அப்புறம் எப்படி வந்து இந்த தென்னை மரத்தை வந்து சாய்ச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் அதுக்கப்புறம்தான் இந்த மாதிரி காண்டாமிருக வண்டை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் நான் செஞ்ச தப்பை வந்து உணர்ந்தேன் நான். என்னைய மாதிரியே புதுசாக விவசாயம் பண்ண வர்றவங்க இதே மாதிரி தப்பு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த நாலேஜை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இதை எந்தெந்த வகையில் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதாவது நம்ம தோட்டத்துக்கு மருந்தடிக்காமல் நம்ம இருந்தோம்னா எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும். அதாவது பறவைகள்லாம் வந்து நம்ம தோட்டத்தை வந்து தேடி வருங்கள். பறவைகள் வந்து இந்த புழுவெல்லாம் பார்த்துச்சுன்னா ரொம்ப அழகாக கொத்தி சாப்பிட்ருங்க. அதாவது இந்த புழு வந்து வெளியில் தெரியும் போது பறவைகள் வந்து நல்லா அழகாக கொத்தி சாப்பிட்ரும். ஆனால் தென்னை மரத்தோட குருத்துக்குள்ளே போயிருச்சுன்னா அப்போ இந்த புழுவை வந்து யாராலும் பார்க்க முடியாது. அதுக்கும் சில வழிகள் இருக்குது. நம்ம வந்து சாணத்தை கரைச்சி ஊற்றலாம், அப்படி இல்லாட்டினா ஆற்று மண்ணை வந்து தூக்கி அந்த பொந்துக்குள்ளே போடலாம். ஆனால் எல்லா தென்னை மரத்துக்கும் நம்ம வந்து இதை பண்ண முடியாது. ஏதோ ஒரு நாலஞ்சு இருக்குது அப்படின்னா நம்ம செய்ய முடியும். ஆனால் நிறையா இருந்துச்சுன்னா நம்மளால் ஒரு ஒரு தென்னை மரத்துக்கும் நம்ம இதை பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? முதல்ல வந்து இதை வந்து வருமுன் காப்போங்கிறது மாதிரி இது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃபஸ்ட்டு அழிக்கலாம். அது எப்படி அழிக்கலாம்? நம்ம வாங்கக்கூடிய நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்டு உரத்தையோ மாட்டு உரத்தையோ இதை வந்து நம்ம மக்க வச்சு நம்ம வந்து மண்ணுக்கு கொடுக்கணும். இது ஒரு வகையான அழிக்கக்கூடிய ஒரு வகையான வழி. கோழியோட எருவை மட்டும் நம்ம வந்து டைரெக்டாகவும் போடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து ஒரு கேஸ், பாய்சனஸ் கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அதையுமே நம்ம வந்து மக்க வச்சு மண்ணுக்கு கொடுக்குறதா நல்லது. சரியா? ஸோ இந்த வழியில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா இது வந்து ஆரம்பத்திலேயே இதுதான் வந்து பெஸ்ட்டு வழி. ஏன்னா இதோட முட்டைகளையும் நம்ம வந்து அழிச்சிடலாம், புழுக்களையும் நம்ம வந்து அழிச்சிடலாம். இதையும் தாண்டி போகிறப்ப வந்து தப்பி தவறி ஒரு ஒன்றோ ரெண்டோ அப்படி தான் வந்து போகும். அது வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து அழிச்சிடலாம். இது வந்து அந்த முட்டையிலிருந்து இந்த காண்டாமிருக வண்டு வந்து எப்படி வருது அப்படிங்கிறதுக்கு இது ஃபீமேல் மேல்க்குரியது. ஸோ இதை பற்றின நாலேஜ் வந்து நம்ம யூடியூப்லேயே வந்து நம்ம இதை பற்றி படிக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை நான் எடுத்திருக்கிறேன். எப்படி தென்னை மரம் வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் பார்க்கலாம். அவ்வளோதாங்க. Thank you friends, thanks for வாட்சிங் my channel.